முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் சந்தித்த முன்னாள் மாணவர்கள் நிகழ்ச்சியில் தங்கள் பள்ளி கால நிகழ்வுகளை பகிர்ந்தனர். கோவை ஒண்டிப்புதூர் பகுதியில் அமைந்துள்ள நாடார் பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பயின்ற மாணவ மாணவியர் முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பிறகு சந்தித்தனர். இந்த சந்திப்பு வடவள்ளி தொண்டாமுத்தூர் சாலையில் உள்ள தனியார் ரிசார்ட்டில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் பல வருடங்களுக்கு பிறகு சந்தித்த அனைவரும் தங்களது பள்ளி நிகழ்வுகளை பற்றி பேசி மகிழ்ந்தனர். ஒரு சிலர் தங்கள் உருவ மாற்றத்தை கண்டுபிடிக்க தங்களை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தி கொண்டனர். இதில் ஒருவர் இந்த சந்திப்பில் கலந்து கொள்ள வெளிநாட்டிலிருந்து தங்கள் நண்பர்களை பார்க்க விடுமுறை எடுத்து வந்தது மற்ற நபர் நண்பர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. பின்னர் அனைவரும் தங்கள் பள்ளி பருவத்தை நினைவு கூறும் வகையில் விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் ஒவ்வொருவரும் தங்கள் குடும்பத்தை பற்றி, தொழில் பற்றி பகிர்ந்து கொண்டனர். இந்த முப்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகான சந்திப்பு ஆனது மேலும் சிறப்பாக தொடர அனைவரையும் ஒருங்கிணைத்து தங்களால் முடிந்த அளவு தங்கள் படித்த பள்ளிக்கும் பின்னர் சமூகத்தில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாமல் இருப்பவர்களுக்கு உதவிகளை செய்வோம் என தெரிவித்தனர்.
அந்த மாதிரி முக்கியமான டேட்ஸ் போட்டுட்டீங்கன்னா அடுத்தவங்க வந்து உங்களை ஷேர். சரி, எதுக்காக ஒருத்தர் கூட மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளவு முயற்சி எடுக்கிறோம்.
சொல்லுவாங்க. எனக்கு வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா என் பையனுக்கு வந்து இருபத்தாறு வயசு.
உங்க கணவர் பேர் முதல்ல சொல்லுங்க.
சின்ன பொண்ணுக்கு வந்து பதினேழு வயசு ஆச்சு.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டாஸ்மாக் வந்து இருக்கிறேன்.
மேனேஜரா இருக்காரு.
டாஸ்மாக்.
உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன? உங்க லைஃப்ல என்ன அச்சீவ்மெண்ட்ஸ் இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க?
சார், என்னை கேட்கவே இல்லை.
நீங்க மட்டும் எல்லாம் தெரிஞ்சது. இது தொடக்கம். சோ இது மாதிரி நீங்க தொடர்ந்து அப்பப்போ மந்த்லி ஒன்ஸோ
ஆமா, இது வந்து தொடக்கம் தான். இது ஒரு நீங்க கொடுக்குற ஒரு மோட்டிவேஷன் தான். இன்னும் இதுல நம்ம ப்ளஸ் மைனஸ் நிறைய இருக்கு.
இயர்லி ஒன்ஸோ மீட் பண்ணுங்க.
இதுல பிசினஸ் மூலியமா ஏதாவது பழகலாம். வேற என்ன கிளாஸ் தான், அதாவது பயங்கர ஹெல்ப். ஏதாவது ஒண்ணா பயங்கர சப்போர்ட் பண்ணுவாங்க.
வெரி
ஆமா, நான் கொஞ்சம் சேட்டை ஜாஸ்தி ஸ்கூல்ல.
அப்படியா?
படிக்கிறதுக்கு இவங்க இருக்கிறாங்க, பயங்கர ஹெல்ப் பண்ணிருக்கிறாங்க. ரொம்ப
அப்ப பரவாயில்ல, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்க பாத்துக்கோங்க. ஆமா, அதுக்கு நீங்க கொடுக்க வேண்டியது போதும். ரொம்ப சரி. உங்க
ஜெயிச்சு ஸ்கூலுக்கு நிறைய கப்பு வாங்கி கொடுத்தோம், லீவ்ஸ் நிறைய வாங்கி கொடுத்தோம். லீவு ஸ்கூலே விட மாட்டாங்க. எங்கன்னா பால் கட்டினாலே ஸ்கூலுக்கு நிறைய லீவ் வாங்கி கொடுத்துருக்கோம்.
பேட்டு கொடுப்ப, நீ ஆட பாரு.
வைக்க வேண்டிய வேலையை அதை வந்து காப்பாற்றி கொடுத்து அவங்க குடும்பத்துக்கு நல்லா இது பண்ணி கொடுத்தோம். அது நான் அதாவது என் கூட இருக்கிற கீழிக்கு நல்லா தெரியும்.
Very nice, very nice sir. வாழ்க்கை give them a good clap and the service தொடரும்.
கண்டிப்பா கவுன்சிலரோ மேயரோ.
கஷ்டப்பட்டு இந்த டீம் வந்து உருவாக்கி கொடுத்த வாசிக்காக ஒரு சின்ன ஒரு complement.
Very good, give them a good clap. பொன்வானம் என்னை நீதான் பிரிந்தாலும் நினைவாதே அழைப்பேன் நிலாவே வா சொல்லாதே வா. காவேரியா காதல் முள்வேலியா முல்லை பூவா சொல்லு கொஞ்சம் நில்லு. உம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை பூந்தே நீதானே சொல்லி வைத்தாய் முல்லை செல்லாதேவா. மண்ணின் மீது ஒரே ஒரு பார்வை தந்தால் என்ன தேனே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் என்ன மானே. ஆகாயம் ஆகாத மேகம் ஏது கண்ணே நிலாவே வா செல்லாதே வா. எர்த். இப்படி சொல்லும்போது எல்லாரும் கரெக்டா செய்யணும். பக்கத்துல எல்லாம் கரெக்டா. Moon, earth, Sun, moon, earth, moon, sun, earth, sun, moon, sun, earth, moon, moon, sun, sun, earth, moon, moon, earth, sun.
அவங்க அந்த pink colour முடிஞ்சது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கேமரால விழுந்தா சரி. கேமரால விழுந்தா சரி, அவ்வளவுதான்.
கேமரா
ஏய், அவ்வளவுதான். ஸ்மைல் ப்ளீஸ். நல்லா சிரிக்கப்பா. ஸ்கூல்ல சிரிச்ச மாதிரி சிரிக்க பார்க்கலாம். Right, okay, fine fine fine.
So நான்.